மக்களே, மதுரை குஞ்சரத்தம்பாள் தெரியுமா உங்களுக்கு? அவளின் மகத்தான மாசற்ற செயலை தான் நாம் இப்போது காணப்போகின்றோம். தாது வருட பஞ்சம் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். 1875 தொடங்கி 1880 வரை தமிழகத்தை புரட்டி போட்ட பஞ்சம் அது. கண் முன்னே கணவனும் மனைவியும் ஒட்டிய வயிறுடன் யார் முதலில் சாகப் போகிறோம் என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் வெற்று பார்வை பார்த்தபடி படுத்து கிடந்த வேதனை மிகுந்த காலம் அது. அன்று பஞ்சம் தந்த பாடங்கள் ஒரு பக்கம் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. அதில் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை குஞ்சரம்மாவினுடையது. குஞ்சரம் என்ற பெண்மணி தாசி குலத்தில் பிறந்தவள். மதுரையில் கொடிகட்டி பறந்த தாசி. அவள் பெரும் செல்வ செழிப்பும் மதுரை நகரைச் சுற்றியிருந்த செல்வந்தர்கள் எல்லாம் குஞ்சரத்தின் அழகில் மயங்கி கிடந்த காலம் அது. வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள சந்தில் இரண்டு பெரிய வீடுகள் அவளுக்கென்று சொந்தமாக இருந்தது. தாது வருடம் துவங்கி இரண்டாவது வாரத்தில் அந்த ஒரு முடிவை அவள் எடுத்தாள். கொடும் பஞ்சத்தில் மக்கள் கஞ்சிக்கு வழியின்றி கணக்கின்றி சாவதை பார்த்து வேதனையால் துடித்து தினமும் கஞ்சி காய்ச்சி ஊற்றத் துவங்கினாள். பெரும் வட்டையில் காய்ச்சிய கஞ்சியை விசாலமான தனது வீட்டுத் திண்ணையில் வைத்து அவள் ஊற்றும் செய்தி ஊரெங்கும் காட்டுத் தீ போல் பரவியது. வடக்கு ஆவணி வீதியை நோக்கி மக்கள் சாறை சாறையாக வர ஆரம்பித்தனர். இவளுக்கு எதற்கு இந்த வேலை, சொத்தையெல்லாம் விட்டுவிட்டு தெருவுக்கு வரப்போகிறாள் என்று பலர் ஏளனம் செய்தனர். பெரும் பணக்காரர்கள் பேசிக்கொண்டனர். அவளின் செய்கையை பல விமர்சனங்களுக்கும் பல சோதனைகளுக்கும் ஆளாக்கப்பட்டாலும் அவள் கஞ்சி ஊற்றுவதை நிறுத்தவில்லை. இந்த செய்தியை கேட்டு கஞ்சி தொட்டியை நோக்கி மக்கள் வந்து கொண்டே இருந்தனர். அந்த மக்கள் கூட்டத்தை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. பரட்டை தலையும் எலும்பும் தோலுமாக துணியென்று சொல்ல முடியாத ஒன்றை சுற்றி கொண்டு இடுப்பில் சுற்றியிருக்கும் குழந்தைகளை தூக்கியபடி வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தனர். அன்று ஒரு வட்டையில் துவங்கியது இன்று மூன்று வட்டையானது. அதற்கு மேல் அதிகப்படுத்த அவளால் முடியவில்லை. தினமும் ஒரு வேளைக்கு கஞ்சி ஊற்றப்பட்டது. அந்த கஞ்சியை வாங்க காலையிலிருந்தே கால்கடுக்க நின்றனர். நின்றவர்களில் சிலர் சடலமாகவும் மாறினர். மக்களின் நிலைமை படுமோசமாக இருந்தது. கஞ்சியின் தேவையின் பயங்கரம் நினைத்துக்கூட பார்க்க முடியாதபடி இருந்தது. ஆனாலும் அவள் அடுப்பிலே விறகுகளை தள்ளி தன்னம்பிக்கையோடு எரித்து கொண்டிருந்தாள். தாது வருடத்தின் ஆறாவது வாரத்தில் தான் கலெக்டர் கஞ்சி தொட்டியை திறக்க முன்வந்தார். ஒரு வகையில் அதற்கு குஞ்சாரத்தின் செயல்களே ஒரு காரணம். நகரில் மூன்று இடங்களில் அரசு கஞ்சி தொட்டியை திறந்தார். நகரின் மொத்த பசிக்கும் குஞ்சரத்தின் அடுப்பே கதியென இருந்த இந்த நிலைமை கொஞ்சம் மாறியது. ஆனாலும் தாது வருடம் முழுவதும் குஞ்சரத்தின் அடுப்பு எரிந்தது. 13 மாத காலம் எரிந்த அடுப்பு எல்லாவற்றையும் எரித்தது. அவள் தனது வாழ்க்கை முழுவதும் சேமித்த சொத்துக்களை உலையில் போட்டாள். கல் பதித்த தங்க நகைகள், வெள்ளி நகைகள், முத்துக்கள், காசு மாலை, மோதிரம், ஒட்டியாணம், தோடு, ஜிமிக்கி எல்லாம் கஞ்சியாய் மாறி.
தட்டேந்தி நின்ற ஏழைகளுக்கு முன் அது பெரியதென அவளுக்கு தெரியவில்லை. அவை அனைத்தும் கஞ்சியாய் மாறி மக்களின் பசிப்பிணியை தீர்த்தது. தொடர்ந்து எரிந்த அடுப்பின் புகை பிடித்து கரி படிந்திருந்த இரண்டு பெரிய வீடுகளும் விற்கப்பட்டு கஞ்சியாய் மாறியது. தாது கழிந்து இரண்டாவது மாதத்தில் அவள் அடுப்பு அணைந்தது. உழைத்து உழைத்து ஓடாய் போனவள் அவள் ஓட்டு வீட்டிற்குள் படுத்த படுக்கையானாள். யாரை பற்றியும் பேச யாரிடமும் எதுவும் இல்லாத கொடும் பஞ்சத்தில் கூட குஞ்சரத்தை பற்றி ஊரெல்லாம் பேசினார்கள். அவள் முகம் மலர்ந்திருந்தது. தாய்மையின் பூரிப்போடு அவள் படுத்து கிடந்தாள். ஒரு நாள் மலர்ந்த முகத்தோடு விடை பெற்றாள். அந்த தெய்வத்தாயின் இறப்பை மக்கள் அனைவருமே தங்கள் வீட்டில் நடந்த சாவாகத்தான் நகரவாசிகள் பலரும் பார்த்தார்கள். அவளின் இறப்பை தனது இறப்பாக நினைத்தனர். அவளது சின்ன ஓட்டு வீட்டிலிருந்து குஞ்சரத்தாயை வெளியில் தூக்கிய பொழுது வடக்கு ஆவணி வீதி கொள்ள முடியாத அளவு கூட்டம் நின்றது. கோவில் திருவிழாக்களைத் தவிர மதுரையில் மனிதர்கள் கூடிய மிகப்பெரிய கூட்டம் இதுதான் என்று கலெக்டர் தனது குறிப்பிலே எழுதி வைத்துள்ளார் என்பதை நாம் அங்கு சென்றால் காண முடியும். தமது நாடி நரம்புகளில் ஓடுவதெல்லாம் அவளின் இரத்தம் என நினைத்து நினைவுகளின் வழியே கட்டி புரண்டு கதறி அழுதனர். அவள் நாதியற்றவர்களின் பெரும் தெய்வமானாள். தான் தாசியாக இருந்தாலும் மக்களின் உணவை போக்க கஞ்சி காசியாக வேண்டும் என்று நினைத்து தன்னை வருத்தி கொண்டு தன் சொத்துக்களையும் இழந்தவள்தான் குஞ்சரத்தாய். பின்பு அவள் சமாதியில் எண்ணிலடங்கா மனித கூட்டம் அந்த தெய்வத்தை நாள்தோறும் வணங்கிச் செல்ல வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள அவளுடைய நினைவிடத்திற்கு அலையலையாய் வந்து கொண்டிருந்தனர். அவளுக்கு எதை படையலிட்டு வணங்குவது என்று மக்கள் தெரியாமல் தவித்த பொழுது அவளின் நினைவாக மக்கள் சலங்கையில் படையலிட்டு வணங்கி தெய்வமாக்கி கொண்டனர். நான் படித்த கதையை தான் உங்களுக்கு படம் பார்த்து கதை சொன்னேன். ஒரு தாசியானவள் ஒரு ஊருக்கே தாயாக மாறிய கதை. அவள் இன்னும் மதுரை மண்ணில் தாயாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நன்றி, வணக்கம்.